சித்தாடை கட்டிக்கிட்டு.
ஹாய் I I
நான் காலையிலே போயிட்டு வந்துட்டேன்.
ஐ.
காலையில போயிட்டுன்னு சொல்றல,
மதியானம் போக மாட்டியா?
எங்க மதியானம் போக சொல்ற?
விளாட்டி போ.
எங்க விளாட்டுன போ
அரே சுப்பிரமணி
ஐயா நான் சுப்பிரமணியா.
அரே கொச்சமுத்து பச்சைமுத்து. அரே மாணிக்கம்
எனக்கு கொட்டை வீக்கம் தைலம் போட்டு விடு. எருமை மாடு மாணிக்கம்டா.
மாணிக்கம் மாணிக்கம். உங்க பேரு?
சொல்லவா? சுனிதா.
ஏ அது இல்லடா.
ஐயோ நான் தரமாட்டேம்மா.
ஏய் ஏய் எருமை மாடு பேர் என்ன தெரியுமா?
சுனிதா.
சங்கு விங்கி அழகம்மா.
அது பேர் சுழித்தலடா, அது பேர் சரவசுன்னி.
டேய் டேய் டேய்,
பேரு சங்கு விங்கி அழகம்மாடா.
நீ யார் முதல்ல?
இன்னொரு பேர் இருக்கு உனக்கு, சுபாசுன்னி.
என்ன பேரு? ஏய் போச்சுடி, இங்க வா.
ஐயோ ஐயோ.
நான் என் பேர் சொல்லவா?
இங்க பக்கத்து நீங்க வாங்க.
இங்க பக்கத்துல வா. வாடா பக்கத்துல. என் பேர் சொல்லவா? நக்குமா.
நக்க மாட்டேன்.
ஏ பீத்த பயலே, என் பேரு சொல்லவா? நக்குமா.
நக்க மாட்டேன்.
ஏ நான் அடிச்சு மூஞ்சி முறைலாம் பேத்து புடியும் பேத்து. என் பேர் நக்மா தேவி.
என் பேர் தெரியுமா?
சொல்லுங்க.
சுனில்குமார்.
டேய், என்ன கையை சைஸா கீழாம போகுதே தம்பி.
அது சுனில்.
அச்சம் மடம் ஞானம் பகிர்ப்பு ரொம்ப முக்கியம்.
அச்சமான இடம் பைப்பு முக்கியம்.
ஏய் அது ஓட்ட பைப்பு தேவையில்லாத வேலை. நீ யார் முதல்ல?
நீங்க யாரு?
நீ யார் முதல்ல?
நீ யாருமா?
நீங்க யார் முதல்ல?
நீ யாரு கேட்கிறேன்?
தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
நீ தேவை பேசக்கூடாது.
அடிச்சு மூஞ்சி முறைலாம் பேத்து போடுவேன்.
நான் புடிச்சு புடிச்சு வச்சு ஓன் சவுடாலா ஓனஸ்டா ஓன் திமிரு.
உன் சட்டை மதலா, உன் சவுடாலா, ஓ ஆனஸ்டா, ஓ திமிரா, ஓ தெனாவட்டா, ஓ தின்னக்கமா, சதா போடா மூணு மூசு முண்டை போடா கிறுக்கு பயலே.
ஏய் ஏய் ஓடி மொட்டு முண்டை. ஏ உனக்கு என்ன தெரியும்?
ஏய் நீ உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு எல்லாமே தெரியும்.
எனக்கு எல்லாம் எல்லாம் தெரியும்.
ஏய் ஆக்குறது நாங்க தான், அழிக்கிறது நாங்க தான்.
நான் ஊக்கப்படுத்துனாங்க, ஊம்புறது நான்.
யாரெல்லாம் இப்போ நாடகம் பார்க்குற போதே ஏஞ்சு போகிறாங்களோ அவங்க லவர்லாம் சிலுக்கா போயிடும், அவங்க பொண்டாட்டெலாம் சிலுக்கா போயிடும்.
அவருக்கு ஆத்திர அவசரம் இருக்காதா?
ஆ ஆ தண்டி மொன்ன பாம்பு தாண்டி கிடக்கும் போகிற வழியில.
அங்கே வாரு 3 பேர் சனிமே வச்சு குத்துனாங்கன்னா சொல்லிச்சு போடுவாங்க அவருக்கு.
சரி ரொம்ப தூக்காதீங்க வேட்டியை, கொஞ்சம் இறைய கட்டிட்டு போங்க. ஏய் மரியாதையை பேசிக்க, மானம் கட்டு மந்த சிரிச்சு போயிரும்.
நீ மரியாதையா பேசணும். ஏய் என்ன மிரட்டி பாக்குறியா?
என்ன ஏப்பிங்கிற? என்ன ஏப்பிங்கிற?
ஏ உருட்டி பாக்குறியா?
நீ அதட்டி பாக்குறியா தம்பி பாலு?
இந்த மிரட்டு விடுற விளையாட்டாச்சு.
இந்த அதட்டுறது, இந்த மிரட்டுறது, இந்த ஏங்குறது, இந்த பீங்கிறது, இந்த நக்கலு, இந்த நையாண்டி, இந்த சேட்டை, இதெல்லாம் சுருட்டி கையாட்டில் வச்சுதான் அப்புறம் இங்க வரணும் நீனு.
ஏய் ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாப்பா சாந்தி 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 சாந்தி
தம்பி பாலு, தம்பி பாலு, பாலு நன்றாக உத்து பாடுறா.
இங்க உத்து பாருமா.
அங்க என்ன மயிரா தெரியுது?
அனங்கொண்டாவே இங்கதான் இருக்குது.
சி என் கிரகமா?
உன் கரகமா?
தலைக்கிறகமா இது?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
என்னைக்கு ஆம்பளை தான் பெரிய ஆளு.
என்னைக்கு பொம்பளை தான் பெரிய ஆள் நான் சொல்ல வரேன்.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான்டா பெருசு.
எனக்கு தான் பெருசு.
சத்தியமா சொல்றேன், எனக்கு தான் பெருசு.
சத்தியமா சொல்றேன், எனக்கு தான் பெருசு.
சத்தியமா எனக்கு தான்டா பெருசு.
எனக்கு தான் பெருசு.
குத்திக்கிட்டு சாடா.
எனக்கு தான் பெருசுங்கிறேன்.
ஆக மொத்தம் உங்களுக்கு தானே பெருசு.
ஏம்மா
அந்த ஆமாவா?
யாருக்கு பெருசு? என்ன உனக்கு பெருசா?
எனக்கு ஒண்ணுமே இல்லையா, அவருக்கு பெருசா இருக்கான்.
எங்க ஆம்பளைக்கு தான் பெருசு. எங்க ஆம்பளை யாருக்குடா பெருசு?
போதம்மா.
சரவணா யாருக்குடா பெருசு? ஆம்பளைக்கே பெருசு.
என்ன அது? ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன். அதானே திருச்சி பண்டிருச்சு போட்டுனா ஞாபகம் வச்சுக்க.
எம்மா ஆம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை
ஏய் சும்மா நிப்பாட்டியா? பொம்பளை மனசு பெருசியா, பொம்பளை இதய பெருசியா?
அது
என்ன பெருசு பெருசு பெருசுன்ற என்ன மயினு?
இங்க வாங்க பாரு சிங்கம். ஒரு விளங்காத முண்டை. உனக்கு தான்டா பெருசு.
பாத்தியா?
உனக்கு ஆச்சரியமா இருக்குதே, நமக்கு பெருசுனா.
ஏய் நீ பெருசுனால பாத்தியா ஈனு? பெருசுன்னு பாத்தியா ஈனு?
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஏய் இதெல்லாம் எப்படிப்பா யோசிக்கிறீங்க தேவையில்லாம? தம்பி பாலு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
பாப்பா சினேகா, சினேகாவா?
ஏய் என்னடா ஸ்னேகாவுக்கு போற?
சாந்தி.
சாந்தி.
யாருக்கு பெருசு?
ஏ பிரீத்தியை கூப்பிடுறான்.
ஏய் ஏன்டா ஓட்டு பெருசு சிறுசுன்னு இருக்க? நாய் அதுக்கு தான்டா பெருசு.
அட போடா மொட்டு முண்டை.
செத்து போயிடுறான் 3 காசு முண்டை.
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஆம்பளை இந்த பேரில் நான் பேசுவேன்,
பொம்பளைக்காக நான் பேசுவேன்,
ஆம்பளை காட்டி நான் பேசுவேன்.
பொம்பளைக்காக நான் பேசுவேன்னு சொல்லிட்டேன்.
நீ பேசுகிற ஆளு உன் பெண்கள் உன் கைத்துல சொல்லு பார்ப்போம்,
தட்ட மாட்டாங்கன்றியா?
தட்டவே மாட்டாங்க.
10 பேர் இருக்காங்க, அது போதும் எனக்கு. தட்டுங்க, கை தட்டுங்க. இல்லை என் மான மரியாதை பூரா போயிரும்க்கா. எக்கா வெக்கத்தை பத்தியா?
ஏய் டேய், நீ ஆம்பளையா பொம்பளையா?
தட்டுக்கா
எங்க சொல்ற அங்கேயே கேட்டு
எக்கா தட்டுக்கா. அட வெக்கப்பட தட்டுங்க மகராசியை தட்டுங்க சாமி, என் பெத்த புண்ணியவதிகளே. அட தட்டுங்கம்மா சத்தமா. அட தட்டுங்கடி ஆயா.
செல்ஃப் எடுக்காது,
பெத்த இங்க இரு, இங்க இங்க இரு.
கெஞ்சக்கூடாதும்மா.
தயவு செஞ்சு நான் காலில் விழுந்து கூப்பிடு, தட்டுங்கடி. ஏ தட்டுங்க சாமி, தட்டு தட்டியா? ஆ சத்தமா.
நீ சொன்னத எம்மா
ஏ இருடா, சத்தம் கேக்குதா?
கேட்கல. நீ சொன்னதை கை தட்டுவா. நம்ம சிங்கத்தை பாரு, சிங்கம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
இந்த பொம்பளை பிள்ளைங்களாலே நம்ம அசிங்கப்பட்டு போயிடுறோம்ப்பா. இந்த அடிச்சிட்டாங்களே விசிலு.
உன் பருப்பு இங்க வேகாதம்மா.
தம்பி இங்க வாங்க. பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள், சரியா?
என்னது?
இன்னைக்கு நீ ஆம்பளை கை தட்டுற விசில் அடிக்கிற, அதே பொம்பளை கை தட்டி விசில் அடிச்சா வச்சுக்கயேன், உன் ஆம்பளை வர்க்கத்துக்கே அசிங்கம் ஞாபகம் வச்சுக்கோ.
அடி உன்னால என்ன
பொம்பளால முடியாது எதுவுமே கிடையாது.
ஆம்பளை அப்படி எதுவுமே கிடையாது.
ஆக்குறது நாங்க தான், கல்யாணம் அழிக்கிறது நாங்க தான்டா.
ஏ சிவன் இல்லாம சக்தி இல்லை,
சக்தி இல்லாம சிவனுக்கு அங்க வேலையே கிடையாது.
உனக்கு சாக்கிரம் உள்ள பாடி இல்லை.
விளக்க மாதிரி உனக்கு பிஞ்சு போயிரும். என்னது சட்டி இல்லாம பாடி இல்லைங்கிற?
என்ன பாடி இல்லை உனக்கு?
ஏய், இந்த பாடி இல்லைன்னா உன் சட்டிக்கு முத வேலை இல்லை.
ஏய் இது எங்கடி முட்டை பாடி இருக்குது?
எங்கடா முண்டை முத சட்டி போட்டுருக்க ஓட்ட காசு முண்டை.
இங்க பாரு, புழு துணி யாப்பு சிங்கம்.
ஏய்
கமான் பாய்ஸ். ஒரு ஆள் தான் இருக்கிற நீ.
யாரெல்லாம் கத்துறீங்களோ அவங்க ஓசப்பு கட் பண்ணப்படும்.
ஓசை இத்த தண்டி
எவ்வளோ பெருசா இருந்தா என்ன?
எவ்வளவு பெருசா இருந்தா உனக்கு என்ன?
என்னன்ற பையனு பேசு.
நின்னா பேச முடியும் உன்னால? பேசி பாப்போமா?
பேசியா பேசு. என்ன பேசுற?
ஆம்பளை என்ன பேசாலும் பேசுவேன்.
பேசியா?
இதுக்கு பேர் என்னம்மா?
இது என்ன மசூர் வச்சிருக்க தேவையில்லாம?
சரி, அந்த மசரை விடுது, எனக்கு தேவை மசரா.
சி பாலே, ஏ பால் புல்.
இதுக்கு பேர் என்னம்மா?
இதுக்கு பேரா சொல்லவா? மைக்
அப்புச்சி எங்கடா இருக்கட்டு?
ஆப்பு.
அகரா இங்க வாடா. இப்பதானே பீர் பாட தூக்குறேன். இங்க வாடா, இங்க வாடா. எப்படி வரேன் பாரு, டீ கிளாஸோட.
ஏய் ஏண்டா டேய், ஒரு பெரிய மனுஷன் வாடான்னு கூப்பிடலாமாடா? களி வாய பாரேன்.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
ஏய்
பாப்பாக்கு ஒரு கிளு பிள்ளை காட்டு விடுறான்.
இந்த கன்றாவெல்லாம் எடுத்து யூடியூப்ல போட போறீங்களா நீங்க? இங்க வாருங்க, என்ன கொடுமை. ஏலே உன்னைய புழக்க போறேன் பாரு.
ஏ
அகரா
எங்க பெரிய
அம்மா சொல்லுமா.
எங்க
அம்மாவா? டேய் எங்கேயோ கொண்டே விட்டியே நீ.
அம்மா பால் கொடுங்கம்மா.
ஏய் மூஞ்சி மோரெல்லாம் பேத்து புடியும் பேத்து.
பாலா எங்கடா கேக்குற பாலா?
நான் உனக்கு பேத்தி அனுப்புடா 3 காசு முண்டை.
அவ வத்து மாடுறா.
ஆமா நீ நக்கி பாத்தியா போடா டேய். ஏய் இதுக்கு பேரு மைக்கு.
இதுக்கு பேர் என்ன?
சட்டுன்னு வா. இதுக்கு பேரு மைக்.
இதுக்கு பேர் என்ன? மைக்கு.
ம்
இது ஆண் மனதே அலோங்கும், பெண் மன அலோங்குமானே.
ஆமா ஆமா. அலங்கோது அலங்கோது.
அன்னைக்கு யாரா இருக்கிறா?
ஆ
யார் இருக்கா அன்னைக்கு? ஆம்பளை வர்க்கம் வந்து கை தட்ட சொல்றா.
கை தட்டுப்பா, ஆம்பளை எல்லாம் கை தட்டுங்கப்பா. தட்டியா கைய.
ஏம்மா அதுக்கு பேர் என்னம்மா?
ஆம்பளி பாரு.
ஐசிட்டுக்காரனே, எனக்கே இது பொம்பிளி பாருன்னு பேர் வச்சிருக்கிறியா? அன்னைக்கு யாரா இருக்கா?
ஆம்பளை கை தட்டுங்கடா. சொல்ல சொல்லு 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 உங்களுக்கு.
தட்டுங்க தட்டுங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து கடைசியா ஒரு ஆப்பு இருக்கவே பாரு, அப்ப பாப்போம். தட்டுங்க.
ஏம்மா நீ வார நீ வார வரல,
சொல்லு சொல்லு, நீ பேசு பேசு. ஆம்பளி பாரு. அடுத்து நான் சரி.
நீ வார வரல, மதுரையில் ஆக்சிடென்ட் ஆயிடுற,
அட உன்னைய கொண்டு ஓத்துக்கோ.
ஆக்சிடென்ட் ஆயிடுற.
ஏன்டா உனக்கு இந்த ஆசை?
யாருக்கு போன் பண்ணுவ?
108 ஆம்புலன்ஸ்.
யாருக்கு?
108க்கு ஆம்புலன்ஸ் கூப்பிடுவேன்.
ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ்.
இன்னைக்கு அதுக்கு பொம்பளைச்சி பேர் வச்சிருக்காங்களா?
அது ஏன் வைக்கல? அது ஏன் வைக்கல?
ஏன் வைக்கல? ஏன் வைக்கல? நீ சீரியஸ் கைலாசம், அதனால தான் அதுக்கு பொம்பளைச்சி பேர் வைக்கல.
நாங்க சீவு செஞ்சாங்கட்டியும் கைலாசம் போயிருவான் அவன்.
கைலாசி போயிருவேன்.
சரி.
இன்னொரு நீ கடையில் வரல சாப்பிட்டே இல்லை, அதுக்கு பேர் என்ன?
ஆமா சத்தியம் பண்ணி சொல்லு.
அதுக்கு பேர் என்னடா?
டே டே டே.
அதுக்கு பேர் என்னடா? என்ன கேஸ் அதுக்கு பொம்பளைட்டு பேர் வச்சிருக்காங்களா? பொம்பளை வச்சு அது வேகாதடா.
சரி அடுத்து
அடுத்து நல்ல
பேசிட்டியா? எல்லாமே ஆம்பளை தானே? டைலாக் ஃபுல்லாக முடிச்சிட்டியா?
எல்லாமே ஆம்பளை தான்.
இதுக்கு பேர் என்ன?
மைக்கு
அதுக்கு பேர் என்ன?
ஆம்பளை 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 எல்லாமே ஆம்பளை தான்.
அதை போடுறது யாரு? பஸ் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, வேன் ஓட்டுறது, ஏரோப்ளேன் ஓட்டுறது, கேமரா எடுக்கிறது, பெட்டி வாசிக்கிறது, மிருதங்கம் வாசிக்கிறது, ஆளுநர் வாசிக்கிறது, தாளம் வாசிக்கிறது, பப்புன்னு போட்டது, நீ பிறக்க காரணமா இருந்தது, உன் கூட பிறந்தது, நீ பெத்தது, எல்லாமே ஆம்பளை தானே? எல்லாமே ஆம்பளை தானே?
ஆம்பளை தான்.
இப்ப மட்டும் பொம்பளை பிள்ளைய கை தட்டல நான் இறங்கி கீழே வந்துருவேன்.
பாலு, உன் டைலாக் சூப்பர்.
எல்லாமே ஆம்பளை தானே?
ஆமாங்க.
எல்லாமே ஆம்பளை தானே?
ஆம்பளை தான்.
நல்லா கேட்டுக்க, எல்லாமே ஆம்பளை தான். இந்த ஆம்பளை பெத்தது யாரு? ஆம்பளை பிதிக்கியா பெப்பீங்க?
ஒரு ஆம்பளை எம்மா,
ஏண்டி மாப்பிள, பொம்பளை இருந்தாதான் நீ வெளியே வர முடியும்.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை வித்துருவாளா?
யாரா டே போடா மூணு காசு முண்டை, அதெல்லாம் அப்பதான் சரியா. இந்த ஆம்பளை எல்லாமே பிள்ளை வைக்க முடியாதா? என்னால வைக்க முடியாதா?
வைக்க முடியாது.
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய. பொம்பளை பிள்ளை, இந்த பொம்பளை பிள்ளைய போய் கை தட்டுமா?
ஒரு ஆம்பளை பிள்ளை பத்துருவியா நின்னு?
அடி தட்டுங்க. அது அப்படி. தம்பிங்க வாங்க, தம்பிங்க வாங்கப்பா.
வா பேசுமா பேசுமா.
நீங்க பிள்ளை கொடுத்தா நாங்க பிள்ளை பார்ப்போமா?
ஆமா வைக்க முடியாது.
இல்ல பார்க்க மாட்டோமா? பக்கத்துல இங்க வாங்க. ஊசி போதும்,
நல்ல பாயிண்ட்னே. ஊசி போட்டு பிள்ளை வைக்கிற. வப்பா இருந்தேன் வப்பா.
ஊசி தான்.
ஊசி போட்டு பிள்ளை வைக்கிற. ஏம்மா நீ பிள்ளை நீ விட்டு ஏத்து
ஊசி ஊசி.
டேய், இது இந்த ஊசி இல்லடா,
போடா முட்டு முட்டை. அந்த ஊசி இல்லடா, அவன் பாவடை கிழிஞ்ச ஊசி அதை தைக்க வரேன்.
நான் எங்கடா கத்துக்கிறேன்?
என் பாவாடை தான் கிளியாது.
ஏம்மா நீ ஊசி போட்டு நல்லா கேட்டுக்கங்கண்ணே.
பிள்ளை பெக்கிறேன்,
இருடா இருடா, அப்படியே உள்ள தள்ளுறேன்.
ஊசி போட்டு பிள்ளை வைக்கிற. நீ பிள்ளை பெத்துட்டாமா, பெத்துட்டு நம்ம ஒரு கோயிலுக்கு வர,
பெத்துட்டேன். ஆ வரேன்.
பிள்ளைக்கு பேர் வைக்க வர.
பேர் வைக்கணும்.
ஏம்மா உன் பேர் என்ன?
என் பேர் குப்பம்மா
குப்பம்மா சுவாக அப்படின்னு ஐயர் சொல்லுவாரு.
சொல்லுவார்.
பிள்ளைக்கு பேர் என்னம்மா?
ஆமா,
இனிமே தானே பிள்ளைக்கு பேர் வைக்க போறோம்.
என்ன பேர் வைப்பிய?
அப்பா சரி, ஒரு பேச்சுக்கு நீ நாளைக்கு காலைல செத்து போயிடுற.
பேச்சுக்கு சரி சரி, பேச்சுக்கு
பேச்சுக்குடா, சாக மாட்ட, திடீர்னு செத்து போயிடுற, நெஞ்சாட செத்து போயிடுற.
செத்து பேரு. நான்
அப்ப கூட இந்த ஊசி போட்டு உன்னை காப்பாத்தணும்.
காப்பாத்தணும்,
அப்ப நாங்க ஊசி போட்டு பிள்ளை பெத்துக்கிறோம். இப்போ ஓ மயனுக்கு பேர் வைக்க போற, என்ன பேர் வைப்ப?
எங்க மகன் பேரு காட்டுராசா.
காட்ராசா பேர் வச்சிட்டியா?
பேர் வச்சுட்டேன்.
நல்லா கேட்டுக்கோங்க, முக்கியமா பெண்கள் மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்ல போறேன். நான் இங்க இருக்க எல்லா இழிச்சுக்கிட்டு கை தட்டுனீங்களா இப்படி மாப்பிள்ளைகளா, இங்க வாங்க. நீங்க என்னதான் ஊசி போட்டு பெத்தாலும் என்ன, நீ என்ன மாத்திரை, ஏ வாடா இங்க, மாத்திரை போட்டு பெத்தாலும் ஊசி போட்டு பெத்தாலும் 10 மாசம் சுமந்து பெக்கிற தாய் பார்த்து சொல்லணும்.
எம்மா கேட்க கேள்வி கரெக்டா வர பெத்தாலும்
யார் சொல்லணும்?
எம்மா ஏ
10 மாசம், 10 மாசம் கருவில சுமக்கிற பத்தி அந்த இந்த பொம்பளை பிரசவ வார்டுல போறோம்னா, நாங்க பிரசவ வார்டுக்குள்ள அங்க போய் புழுக்குன்னு பிள்ளைய பெத்து எடுத்து அந்த பிள்ளைக்கிட்டே கேன பையதாண்டா உங்க அப்பன், இந்த கிறுக்கு பையதாண்டா உங்க அப்பன், இந்த முட்டா பையதாண்டா உங்க அப்பன், இந்த மொல்ல மாதிரி பையதாண்டா உங்க அப்பன் நாங்க சொல்லணும்.
நீங்க சொல்
அப்பதான் பெத்த பிள்ளைக்கு அப்ப யாருன்னு அடையாளம் தெரியும்.
அடையாளம் தெரியும். இப்போ பிள்ளைக்கு பேர் வைக்க வந்துட்டேன்.
வச்சுட்டோம்.
என்ன பேரு?
சொல்லவா? சொல்லவா?
சொல்லு.
சுருட்டு.
சுருட்டு சுவாகான்னு கோயில் ஐயர் சொல்லுவாரு. பிள்ளைக்கு அப்பன் பேர் என்ன? ஊசினா சொல்லுவேன்.
யார் சொன்னது? இப்பதான் நான் சொன்னேன்ல. சொல்லட்டுமா அப்ப யாருன்னு?
அப்பன் யாரு?
அப்ப யாருன்னு சொல்லட்டுமா? நான் ஏன்டா அப்ப யாருன்னு சொல்றதுக்கு? அவன் தாண்டா உங்க அப்பேன்னு சொல்லுங்க.
இவனா? இவன் தான் அப்பனா? அதான் உன் புள்ள மோச்சாடு அப்படியே இருக்குது.
ஏய்,
டேய் எரும மாடு, போய் வீட்டுல போய் பாரு, அப்படியே என்னை மட்டுமே தான் இருக்கேன்.
இங்கே வா, உனக்கு இன்னொரு கேள்வி கேட்கிறம்மா.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
சிம்பிளான கேள்வி. இந்த கேட்ட கேள்வி கரெக்டா பதில் சொல்லணும்.
மாமா மாமா மாமா, பாலு மாமா, பால்
ஏமா
ஏய் பாத்தியா, அவன் பாலு கையில அவன் உன்னை எதுக்கு வரான்னு பாத்தியா இல்லையா?
விளக்க மாறு பிய்ய போது கைய மேல போட்டுனா உடைய அவ்வளோதான்டா. அப்புறம் மாமா மாமா, பாலு மாமா, பாலு மாமா, நான் ஒன்று கேட்கவா?
கையை நீ கீழே போடுங்கக்கா. ஏமா ஏமா கேளுங்க
டேய்
கேட்கவா மாமா?
கேளுங்கம்மா. இருமா, இங்க வா. கேளுங்க. இல்லை நான் கேட்கவா?
கேளுங்க மாமா, கேளுங்க.
நான் கேட்கவா? எம்மா மூக்கு சிந்த என்ன வேணும்?
பாலு மாமா மூக்கு சிந்த மூக்கு தான் வேணும்.
அப்பப்ப யாபகப்படுத்து.
இது யாரு சொன்னது? எம்மா மூக்கு சிந்த என்னடா வேணும்?
மூக்கு வேணும்.
யாரு சொன்னது? லூசு முண்டை மூக்கு ரெண்டு ஓட்ட வேணும், கோத்தா ஈரலையா மூக்கு சிந்துவேன்.
டேய் கோத்தா பேன்லையா சிந்துவ கை வேணும்டா.
ஏய் டவுசர் மட்டும் ஒழுங்கா போடு, கொலா காணாம போயிடும். அப்புறம்
எம்மா பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவாடை கட்ட இடுப்பு வேணும்.
மொத குண்டி வேணும்.
என்கிட்ட
எம்மா முட்டை அடிச்சு கண்ணாடிய பார்த்தா என்ன தெரியும்?
மொட்டை தான் தெரியும்.
லூசு முண்டை ஒரு மசுரும் தெரியாது. எம்மா கழுதைக்கு எத்தனை காலு?
கழுதைக்கு 4 காலு.
எம்மா 4.75 காலு.
மூஞ்சி மோரெல்லாம் பேத்து போடுவோண்டா பரதேசி பல. 4 காலு தாண்டா.
எம்மா 4.75 காலு.
எப்படி 4 காலுன்னு சொல்ற?
நடுவுல பாருமா ஒரு மூர்த்த காலு தொங்கும்.
ஏய் சீ,
எம்மா கரும்பு கிராளிக்கு என்ன ஒற்றுமை?
கரும்பு இனிக்கும், லாரி ரோட்ல போகும்.
ஏய் விளங்காத முண்டை நல்லா சொல்லணும்.
நான் நல்லா தான் சொல்றேன்.
எம்மா கரும்பு கிராளிக்கு என்ன ஒற்றுமை?
கரும்பு வந்து லாரி மேலே ஏற்றுவாங்க, லாரி நாளைக்கு ஓ மேலே ஏற்றிடுவாங்க.
எம்மா கரும்பு மேல ராலி ஏறினா சாரு சூசு, நீ ஒழுங்கா பேசிட்டிங்க ஓத்தா லூசு.
டேய் ஓத்தம் கும்மனா கும்பலை பிச்சுரி உன்னை ஞாபகம் வச்சுக்கோ.
எம்மா ராலி மேல கரும்பு ஏறினா லோடு காசு, ரெண்டும் சேர்ந்து ஓமல ஏறினா கோத்தா நீ க்ளோஸு.
சரி,
எம்மா நம்ம ஊர் டவுனு பஸ்ல ஏறணும்னா என்ன வேணும்?
காசு வேணும்.
லூசு முட்டை முத காலு வேணும்.
அப்புறம் என்ன வேணும்?
எம்மா பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன ஒற்றுமை?
பனை மரத்துல நொங்கு இருக்கு, போஸ்ட் மரத்துல கரண்ட் இருக்கு.
யாரு சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
எம்மா பனை மரத்துல அருவார்த்து வெட்டுன்னா இத்த தண்டி நொங்கு.
தண்டி நொங்கு.
எம்மா போஸ்ட் மரத்துல அருவார்த்து வெட்டுன்னா கோத்த உனக்கு சங்கு.
டேய் ஏன்டா சும்மா சும்மா கோத்தா கோத்தான்ற?
எம்மா கோத்தானா தப்பு இல்ல.
சும்மா சும்மா கோத்தா கோத்தான்ற. அப்புறம் என்னது
கோத்தனா தெரியுமா?
ஏமா இந்தம்மா, ஏய் சார் தள்ளுங்க.
மெட்ராஸ்
ஏமா இவர் அடிக்கிறியே, யாரும் தெரியுமா? அவரு டைரக்டர்மா அவரு.
கோத்தா விலை கொடுத்தா டைரக்டரே வைக்கிறேன்.
டேய் இது
கோத்தா நல்ல பாயிண்ட்.
கோத்தானா என்ன?
அப்படியா? உங்க பேர் கோத்தா டைரக்டர்.
கோத்தா கோத்தா தப்பே கிடையாதுண்ணே. ஏம்மா மெட்ராஸ் போயிருக்கிறியா? போனதில்லை. மெட்ராஸ் நீ இப்ப போற,
சரி
நீ ஒரு டிரைவர் மெட்ராஸ் போற, நாளை காலை மெட்ராஸ் போற.
இப்ப போக முடியும், நாளை காலையில போறேன். போறேன்.
மெட்ராஸ்ல பூந்தமல்லி எங்க இருக்கு தெரியுமா?
ம் 3 காசு முண்டை. சரி மெட்ராஸுக்கே போகணும் தெரியாது. அப்ப பூந்தமல்லி தான் தெரியும் எனக்கு. அப்புறம் தெரியாது.
மெட்ராஸ்ல பூந்தமல்லி போற தெரியாது.
ம்
அண்ணன் டிரைவர் இருக்காரு,
யாரு?
ஆட்டோ டிரைவர்.
சரி
அவர்கிட்ட என்ன பூந்தமல்லி எப்படி பண்ணு கேளு, நான் ஆட்டோ டிரைவர்னு வச்சுக்கோங்க.
நான் இப்போ கேட்கணும்.
கேளுங்க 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 கேளுங்க.
கேட்கவா? கேட்கவா? அண்ணா பூந்தமல்லி எப்படி போகணும்?
மெட்ராஸ் பாஸ் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
எப்படி சொல்லுவாங்க?
ஏம்மா கோத்தா லெஃப்ட் எடுத்து கோத்தா ரைட்டா போய் கோத்தா சைட்டா போடாம.
கோத்தான தப்பு இல்லம்மா.
ஆஹா,
கோ வா தா, அதான் கோத்தா.
அடே அப்பா அள்ளிட்டடா டே, அள்ளிட்ட பாலு. சரி, நீங்க இப்ப இங்க என்ன பண்றீங்க சார்?
நான் ஒரு சினிமா டேரக்டருமா.
என்ன சொல்றீங்க?
ஆமா.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க நிக்கலாமா சார்?
ஆளு நிக்கலாமா?
நீங்க நின்னா கீழே போயாருங்க சார். நீங்க என்ன கால் வலிக்குது சார்.
எப்படி வாரி விடுறடே.
சார் சார், நான் உங்க காலை புடிச்சேன், நீங்க யார் நக்கல் கீழே விழுந்தீங்க
நான் சினிமா டைரக்டர்.
சார்?
நீங்க யாருமா?
நீங்க நின்னா சத்தியமே கால்லாம் கடுக்குது சார்.
கடுக்குமா? கடுக்காம இருக்கா? கடுக்கும். இங்க வாங்க. நான் சினிமா டைரக்டர். நீங்க யாரு?
மேல கையை போடுற. இப்பதான் என் புருஷன் நேத்தே வந்திருக்கேன் ஜெயில இருந்து.
எங்க?
அன்னைக்கு ஒருத்தன் கட்டி பிடிச்சிருக்கேன், என் கையை வெட்டிட்டேன்.
எந்த புருஷன்?
ஆ, 9வது புருஷன்.
அவன் தான்டா மாட்டு ரவி.
விளக்கமாறு சார் உட்காருங்க.
ஏம்மா இங்க வாங்க.
புருஷன் பத்தி பேசுன போதும், உட்கார்றா டேய்.
நீங்க யாரு?
ஐயோ நானா நானா உட்காரு உட்கார்றா.
இங்க இங்க வாம்மா. நான் சினிமா டைரக்டர். நான் சொல்ற கேளு. இங்க வா, நான் சொல்ற மட்டும் கேட்டுட்டு
என்ன
நான் சொல்ற மட்டும்.
மறந்துடுவேன்.
நான் ஹீரோ, நீ கீழே நோனி.
நீங்க ஹீரோ? டேய் ஹீரோ நோனியா?
நீ கீழே நோனி.
ஹீரோயினி யாரு?
ஹீரோ யார் தெரியுமா? மருத நோனி.
டேய் டேய்,
மருதமணி தான் ஹீரோ.
அப்படியா சார்? நீங்க முத உட்காருங்க சார். நீங்க நின்னா கால் வலிக்குது.
ஏம்மா படத்துல போட நல்லா செய்வியா?
இருத்திருக்கானே, இருக்கா? குடு, அவன் குண்டியில வச்சு விடுவோம்
படத்துல படத்துல நல்லா செய்வியா?
சார். நீங்க குடு, வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க சார். நான் செய்யோ செய்யோன்னு செஞ்சிருவேன்.
எம்மா நம்ம படம் பேர் என்ன தெரியுமா?
உங்க படம் பேர் சொல்லுங்க சார்.
இருட்டலும் முரட்டு குத்து. இன்னொரு படம் இருக்குதும்மா.
சார் தயவு செஞ்சு சொல்றேன், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடாதீங்க.
இன்னொரு படம் இருக்குது. சந்தில விட்டா பொந்துல போகும், பொந்துல குத்தா சந்தில போகும்.
டேய் சார், அந்த படம் பிடிக்கல சார் எனக்கு.
பிடிக்கலையா? இன்னொரு படம் இருக்குதும்மா.
ம்,
காணா போனோம் ரெண்டு நேரம் நின்று இப்போதான் படம் பேர் எடுக்க போறேன்.
நீ சொல்லு, நான் சிரிக்கிறேன் பாரு.
எம்மா படம் பேர் இப்போதானே எடுக்க போறேன். புதுசாக ஒரு நக்காண்டி ஒரு படம் எடுக்கிறனால நேரம் நின்னுமா, நல்லா கையை விரிச்சு நின்று இந்த மசரை தூக்கி பின்னாடி ஓடு, பின்னாடி போடு.
ஏன் சார்? டேய் எடுக்கணும்.
படம் பேர் எடுக்கணுமா இல்லையா? பின்னாடி போடுங்க. காணா போனோம் ரெண்டு சப்போட்டா.
வா.
அம்மா, இவர் தான் ஹீரோ இந்த படத்துக்கு. நீங்க யாரு? ஹீரோனி. தம்பி நீ யாரா?
ஹீரோ. ஹீரோ.
என்னது?
செத்து போனவே மாட்டேன் பேசுறேன்.
ஹீரோ.
ஹீரோ.
சொல்ற மாதிரி செய்யணும்.
செஞ்சிடுறேன். சரி, நீங்கள் சொல்ல நான் செய்யத்தானே இருக்கேன்.
என்ன செய்வேனையா? படத்தை சொல்ற மாதிரி செய்யணும்.
செஞ்சிருவோம்.
நல்லா அப்படி நல்லா ஏந்தி நின்று
எதர நேரத்தில் ஏந்த சொல்கிற?
இதை புறா. நீங்கிட்டு வாமா, இங்க வா. நல்லா நாங்க விரிச்சு நின்று படம் எடுக்க போறோம். விரிச்சு நின்று.
போதுமா சார்?
டேய் தம்பி, அது அடுப்பு மாதிரி நினைச்சுக்கணும்.
சொல்பா.
டேய் டேய்.
படம் படம் படம். இது அடுப்பு மாதிரி.
நினச்சிக்கிறணும்.
எம்மா, இதை நீ விறகு மாதிரி நினைச்சுக்கணும்.
சரி சார்.
டேய், ரெண்டு பிள்ளை ஏந்தி புடுறா.
ஆ,
அப்படி புடி. இது விறகு மாதிரி நினைச்சுக்கணும்.
ஓஹோ,
இந்த விறகு கொண்டு போய்
அந்த அடுப்பில் வைக்கணும். ஆ, போகணும், வைக்கக்கூடாது.
வைக்கிற மாதிரி போகணும். ஆனா வைக்க கூடாது. நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
சரி.
Camera action 1 2 3 போடா. டேய், என்ன பண்ற? இது உனக்கு செட் ஆகாது. இன்னொரு சீன் இருக்குது.
சார், அவனுக்கு எந்த சீன் கொடுத்தா எனக்கு நல்லா பண்ணுவேன்னு தெரியும் சார்.
இங்க வாணே.
கற்பழிக்கிற சீன் சார்.
கற்பழிக்க சீன்.
ஆமா
ஏய், கற்பழிக்க சீன் இப்ப. ஏய், அங்கே ஓஹோ.
சார், நான் சொல்றதை கேளுங்க. கற்பழிக்கிற சீன் கொடுத்தா நல்லா செய்வேன் சார்.
எப்படி சொல்றியா?
நான் சொல்றதை கேளுங்க. இந்த பிள்ளைய முத போட்டோம்னா உண்மையிலே கற்பழிச்சிருவேன்.
கற்பழிச்சிரு.
முத அவன் உங்களை வச்சு ட்ரையல் பார்க்கட்டும்.
ட்ரையல் பார்க்கணும்.
ஆமா, பார்த்துட்டு எப்படி கற்பழிக்கிறான்னு கொடுப்போம். முத நீங்க கீழே படுங்க சார்.
நான் படுக்கிறேன்.
ஆமா, நீ படுங்க சார்.
என்ன எப்படி கற்பழிப்ப?
ஏய், ஆக்ஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் சரியா சார்? நல்லா போலங்க.
நல்லா.
ஏய், ரோலிங் கேமரா ரோலிங் ஆக்ஷன்.
டேய் டேய் டேய், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க இப்ப?
கற்பழிச்சு வேட்டி. அவன் இங்க வாடா.
சார் இத கொடுங்க சார்.
இங்க வா. கற்பழிச்சு வேட்டி இல்லாம போறிய.
ஆம்பளை ஆம்பளை செஞ்சா 101 நாள் ஓடுமா?
சார், அவனுக்கு எப்படி கற்பழிக்கணும்னு தெரியல சார். ஒரு டைரக்டர் நீங்க சொல்லி காமிங்க சார். ஏய், இப்ப நீ படியா கீழே, நீ படியா, படியா படியா கீழே படியா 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 கீழே படியா படியா
நான் சொல்லி காமி. நீ படுறா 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 முட்டை படு படுறா படு படுறா
ஏய் வேட்டி.
படு.
Sir, camera rolling action பண்ணுங்க சார்.
action. காலை விடுடா.